தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் 9. மகளிர் இழிவு. பெண்களின் மேல் கொண்ட காமத்தால் பெறும் இழிவு. பாடல் 206. இயல்ஒரும் வாழ்க்கை இளம்பிடி மாதர் புயல்ஒரும் புல்லின் புணர்ந்தவர் ஏயினும் மயல்ஒரும் வானவர் சார இரும் என்பார் அயல்உறப் பேசி அகன்று ஒழிந்தாரே. விளக்கம்: இளம் பெண் யானையைப் போல இல்வாழ்க்கையில் இல்லாமல் பொது மகளிராக இருக்கும் பெண்கள் மழைத்துளிகளை தழுவி வளரும் புற்களைப் போல ஆறத் தழுவி ஆணுடன் இருந்தாலும் புதியதாக வேறொரு பணக்காரர் வந்துவிட்டால் அவரை தேவர் என்று புகழ்ந்து எம்மோடு இன்புற்று இருங்கள் என்று வேண்டிக் கொள்வார்கள். அப்போது பழைய காதலரை உடனே வெளியே செல்லுமாறு கடுமையான வார்த்தைகளால் பேசி அவர்களிடம் இருந்து சுத்தமாக விலகிச் சென்று விடுவார்கள். திருச்சிற்றம்பலம்.